என்ன பண்ற? தண்ணி குடிக்கிறியா? சாக்லேட் எங்க? சாக்லேட் சாப்பிட்றேன். தண்ணி போதும், தண்ணி போதும், சாக்லேட் சாப்பிடு.
கச்ச துணி இப்ப என்ன தலை குத்திக்கிற?
தண்ணி போதும், சாக்லேட் சாப்பிடு. சாக்லேட் நல்லா இருக்குதா? இல்லை, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. யார் சாக்லேட் வாங்கிட்டு வந்தது?
அப்பா.
சூப்பரா சாக்லேட்? சூப்பரா? சூப்பரா? காரிமங்கலத்தில். ஆ, சரி. தண்ணி வேணுமா? இந்தா, குடி. தெரியுமா? போதும் Hanshika, தண்ணியே குடிக்காத, போதும். சாக்லேட் சாப்பிடு. குடு. யார் எட்டி பார்க்கறது? யார் அது?
அம்மா.
என்ன சாப்பிடுற அழகு?
நான் சாப்பிடுறேன்.
யார் கொடுத்தது?
அப்பா.
லைவ் போகுது. பாப்பா சாக்லேட் சாப்பிட்றது லைவ்.
கம்மி கம்மி.
ஆ, அழகா தெரியாது அது. சரி. ஆனால் நம்ம லைவ் யாரும் வரவே மாட்டேன்றாங்க. ரோசா, அங்கப்பா. ஆ, ரோசா, யாரும் வரவே மாட்டேன்றாங்க லைவுக்கு.
அப்பா கூப்பிட்டு, அப்பா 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 அம்மா அம்மா.
அங்கே போ.
அங்க போய் நில்லு.
சரி வா, அப்படியே அம்மா கூட லைவ் காட்டலாம். லைவ் பார்த்துட்டேன்.
சும்மா கேள்வி.
யா Hanshika வேர்ல்டுனா ஃபேமிலி மெம்பர் எல்லாமே இருப்பாங்கடி. லைவ் போகுது, டீசெண்டாக பேசுங்க வாயா அப்படிங்க. ஏய் பைத்தியம், லைவ் போகுதுன்றான். டா குளிராவது வை.
நீ உக்காந்து மணிக்கணக்கா.
என்ன லைவில் பார்க்கட்டும் வேணாம்.
கூட அம்மா மடிக்கிறேன்.
சரி விடு, மடிச்சிட்டு விடு, கொடுத்துரு. பாத்தியா வந்து கொடுக்குது. அன்ஃபேர் பாட்டு பாடு. ஓய்
அழகி ரிங்கா ரிங்கா ரோசை பாடிடா
Hanshika, இங்கே வா, இங்கே வாங்க.
அன்சி குத்தாடி குத்தாடி கண்ணம்மா அது பாடு. இல்லை நிலா நிலா இல்லை தோசைம்மா தோசை. யார் அது? ஏய் சின்பையா, டேய் பாரு.
அன்சி
அட எப்போ வந்துட்ட? அட அட, என்ன சாப்பாடெல்லாம் சேர்க்கோ, என்ன பண்ணுது?
ரோஸு எவ்வளோ நேரம் அங்கே போயிருந்த? ரோஸ் சாப்பாடு பண்ணிட்டியா?
சொல்லிட்டா?
ரோஸ் சாப்பாடு பண்ணிட்டியா?
ஆ, பண்ணிட்டேன்.
என்ன சாப்பாடு?
அப்பாங்க போய்
கோழிக்குழம்பு பிரியாணி.
என்னது?
ஹாப்பி பண்ணி.
அம்மா காட்டு. டேய் டேய் டேய், அவனை பா சொல்லு. ஐயா அவன் ஜட்டியில் இருக்கிறான், லைவில் மாட்டி. டேய் ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கிறான், அவன் லைவில் பாட முடியாது, போக சொல்லு. ஏய் போக சொல்றீ, ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கிறான் லைவில், நீ தான் ஏறான், லாக் ஆயிரான். அப்புறம் ட்ரெஸ்ஸெல்லாம் போட லைவ் பிளாக் ஆயிரும், அப்புறம் அக்கௌண்ட் பிளாக் ஆயிரும். போய் ட்ரெஸ் பண்ணடா, ட்ரெஸ் பண்ணாப்பா.
அங்க பாரு, அதை எடுத்துக்கோ. இங்க வைக்கிறேன், நான் திங்கல.
நம்ம லைவ் யாருமே வரவே மாட்டேன்றாங்க. பிஸ்கெட் இல்லை, சாக்கி. ஆ சாப்பிடு, எனக்கு வேணாம், நீ சாப்பிடு. சரி. ஆ ம்.
அது பத்தமா.